அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக நம் மக்கள்கிட்ட உலக விஷயத்தை பற்றி கேட்டு பாருங்க. விரல் நுனியில் இருக்கிற மாதிரி உலகம் விரல் நுனியில் இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் அப்படியே பேசுவாங்க. அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், பொருளாதார நிலைகளாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு உலக விஷயங்கள் அத்துப்படி. அதே நேரத்தில் மார்க்கத்தினுடைய விஷயங்களில் எந்த அளவுக்கு நம் மக்கள் இருக்கிறாங்க என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது கவலை தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நிறைய நபர்களுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் கூட தெரியாத சூழ்நிலைகள். உதவுனா என்ன, உழுவுனுடைய அவசியம் என்ன, குளிப்புனா என்ன, குளிப்பினுடைய குளிப்பு கடமையான எவ்வாறு செய்ய குளிக்கணும், இது போன்ற நான் அடிப்படை விஷயங்கள் கூட தெரியாத நபர்கள் உலக விஷயங்களை தலை சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. உலக விஷயங்கிறது வந்து ஒரு நாலேஜ் அவசியம் தெரிஞ்சு தான் ஆகணும். அதே நேரத்தில் மார்க்கமும் நமக்கு அவசியம் தானே. அல்லாஹ் சூரத்து ரூம் ஏழாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான், யஅலமூன தாஹிரன் மினல் ஹயாத்தி துன்யா. இந்த உலகத்திலிருந்து உலகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே வெளிப்படையாக அறியக்கூடிய மக்களாக இருப்பார்கள். ஆனால் வஹும் அவர்கள் அனில் ஆஹிரத்தி காஃபிலூன், மறுமையினுடைய விஷயத்தில் ரொம்ப பொடுபோக்குத்தனம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான். நான் தற்கால இளைஞர்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கையில் அந்த மாதிரி இருக்கிறோமோ என்று என்ன தோணுகிறது. இது விஷயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? சஹீஹுல் ஜாமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன் அல்லாஹ் யுபகிலு, அல்லாஹு தஆலா கோபப்படுறான். யார் மேலே? ஒரு மேலே, ஒருவன் மேலே. ஆலிமின் ஃபித் துன்யா, இந்த உலக விஷயத்தில் ரொம்ப அறிந்தவனாக இருக்கிறான். அதே நேரத்தில் ஜாஹிலன் ஃபில் ஆஹிரா, மறுமையினுடைய விஷயத்தில் அறியாதவனாக இருக்கிறான். அது விஷயத்தில் அதற்கு அறிவு முதிர்ச்சின்மையாக இருக்கிறான் அல்லவா. இப்படிப்பட்ட அந்த நபரை பார்த்து அல்லாஹு தாலா ரொம்ப கோபப்படுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளுடைய நோக்கம் இந்த உலகத்தோட மறுமையும் தான் முக்கியம். அதனால் தான் அல்லாஹு தாலா இவ்வாறும் துவா செய்ய சொன்னான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையாக நீ ஆக்கித்தா, மறு உலகத்தையும் எங்களுக்கு நீ நன்மையாக ஆக்கித்தா, நரகத்தை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடு என்று சொல்வதனுடைய நோக்கம் இந்த உலகத்தில் மார்க்கத்தை அறிவதின் மூலமாக மறுமையை தேட வேண்டும் என்பதை யோசித்து நம்ம சிந்தித்து செயல்படுவோம். நம்ம சந்ததிகளை மார்க்கம் தெரிந்தவர்களாக வளர்ப்போம்.